ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைமிங்ஸ் அதில் ஒரு ஜோடி கர்ணாபுரம் ஒரு ஜோடி நம்மள்ட்ட சேல்ஸ் இருக்குது. இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா மேல் பார்த்தீங்கன்னா திருச்சி லைனு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா திருப்பூர் லைனு. எல்லாம் சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஸ்டாண்டிங்லாம் சூப்பராக இருக்கும். இப்படியே கூட நீங்கள் ஜோடி போடலாம், அந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். வாங்க இதோட ஐசன் வீடியோ, ஐசன் ஃபோட்டோ காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா மேலோட ஐசன் வீடியோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலோட ஐசன் ஃபோட்டோ பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபீமேலோட ஐசன் வீடியோ போடுவேன், அதுக்கப்புறம் ஃபீமேலோட ஐசன் ஃபோட்டோவும் போடுறேன் பாருங்கள். ஐசன்லாம் சூப்பராக இருக்கும். வாங்க அப்படியே ரெண்டாவது ஜோடி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா கர்ணப்புறா பாருங்கள். நான் ஸ்டாண்டிங்லாம் சூப்பராக இருக்குது. மேலோட ஸ்டாண்டிங்கு, ஃபீமேலும் சூப்பராக இருக்கும். ஃபீமேல் பார்த்தா திருச்சி லைனு, மேல் பார்த்தீங்கன்னா சேலத்தில் எடுத்த மேல் தான். எல்லாம் சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதிலே நிறைய புறா நான் சேல்ஸ் கூட அதில் நீங்கள் பார்த்து கூட எடுத்துக்கலாம். வாங்க இதோட ஐசன் காட்டுற பாருங்கள். மேலோட ஐசன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மேலோட ஐசன் ஃபோட்டோவும் பாருங்கள். யாராச்சும் இந்த மாதிரி புறா தேவைப்பட்டால் நம்மள்ட்ட கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், இன்ஷால்லா வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் சேஃபாக புறா அனுப்பிச்சிடலாம். யாராச்சும் புறா தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.